Hi friends, வணக்கம். கேரளா லாட்டரி கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய டிஸ்க்ளைமர் பாருங்கள் நண்பா. இங்கு பெட்டிங் சூதாட்டம் எதுவும் நடைபெறுவதில்லை. Only guessing மட்டுமே கொடுக்கப்படுகிறது. இது முழுக்க முழுக்க ஒரு கேரளா மாநிலத்திற்கான கருத்து கணிப்பாக மட்டும்தான் நம்ம பதிவிடுறோம், வேறு எந்த ஒரு மாநிலத்திற்கும் அல்ல. ஸோ நம்ம கொடுக்குற கணிப்போடு உங்கள் கணிப்பு மேட்சான மட்டும் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். டுடே ட்ரையல் நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 494 848 அப்படின்னு வந்திருக்கு. செகண்ட் ட்ரையல் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 864 763 அப்படின்னு ரெண்டு ட்ரையல் நம்பர் வந்திருக்கு. இந்த ட்ரையல் நம்பரை வச்சு கெஸ் பண்ணுற நண்பர்கள் தாராளமாக கெஸ் பண்ணி வெற்றி பெற பாருங்கள். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா இதில் ஒரு கருத்து கணிப்பு மட்டும்தான் பதிவிடுறோம், கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது. ஸோ பார்த்துட்டு கம்மியாக ப்ளே பண்ணுங்கள், ஓகேவா? டுடே ரிசல்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 766 817 அப்படின்னு வந்திருக்கு. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா கடந்த சில நாட்களாக கெஸ்ஸிங் போடலை, ஏன்னா நமக்கு கொஞ்சம் ஒர்க்கு, அதனால் நம்மளால் தொடர்ந்து கெஸ்ஸிங் போட முடியாத சூழ்நிலையில் இருக்கும். தொடர்ந்து நம்ம இனிமேல் கெஸ்ஸிங் போடலாம். ஸோ பார்க்குறேன், எனக்கு டைமெல்லாம் எப்போல்லாம் ஃப்ரீயாக இருக்கணும் அப்போல்லாம் உங்களுக்கு கணிப்புகள் கண்டிப்பாக வரும். ஸோ பார்த்துட்டு உங்களுடைய கணிப்போட மேட்ச் பண்ணி ப்ளே பண்ணுங்கள். டுமாரோ பார்த்தீங்கன்னா காருண்யா ப்ளஸ் ட்ரா நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 605க்கான கருத்து கணிப்பு வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். நாம் எப்படி கணிப்பு கொடுத்துருக்கோம், உங்கள் கணிப்போடு எந்த நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னு பார்த்துட்டு கம்மியாக ப்ளே பண்ணி வெற்றி பெற பாருங்கள். நாளைக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு வெற்றி வேன்கள் வரணும் அப்படிங்கிற மாதிரி நான் எடுத்திருக்கேன். அதை பொறுத்திருந்தால் பார்ப்போம். ஏன்னா நானும் ஒரு கருத்து கணிப்பு மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது. இங்கு பெட்டிங்கோ சூதாட்டமோ எதுவுமே கிடையாது. ஒன்லை கணிப்புகள் மட்டும்தான் கொடுக்கப்படுகிறது. ஸோ அதை பார்த்துட்டு உங்கள் கணிப்போடு மேட்ச் ஆனால் மட்டும் ப்ளே பண்ணுங்கள், இல்லை அப்படின்னா விட்டுருங்க நண்பா. இது ஒரு கருத்து கணிப்பு வீடியோவை மட்டும் பாருங்கள். ஆல் போர்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 9 வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்கள் கணிப்பில் ஆல் போர்டில் 4 9 இருக்கா அப்படின்னு பாருங்கள். இருந்தால் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி வெற்றி பெற பாருங்கள். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக நான் பதிவிடுறேன். உங்கள் கணிப்பில் எந்த நம்பர் எப்படி வருது அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கொடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகும். தொடர்ந்து நம்ம கம்மியான நம்பர்லேயே கணிப்பு கொடுத்துக்கிட்டு வந்துட்ருக்கோம். அதில் உங்களுக்கு எந்த நம்பர் எப்படி வருது அப்படின்னு பார்த்துட்டு அதை சூஸ் பண்ணி கம்மியாக ப்ளே பண்ணி வெற்றி பெற பாருங்க நண்பா.
Board வைஸாக பார்த்தீங்கன்னா நான் எப்படி எடுத்திருக்கேன் அப்படின்னா ஏ போர்டு 4 9, பி போர்டு 4 9, C board 1 6. நாளைக்கு ஒரு டபுள்ஸ் வரத்துக்கு வாய்ப்பு. ஸோ இந்த எப்படி டபுள்ஸ் வந்தால் எந்த நம்பர் வரும், அது வரல அப்படின்னா வேறு எந்த ஒரு டபுள்ஸ் நம்பர் வரும் அப்படிங்கிறதுக்காக நான் அது பின்னாடி சொல்கிறேன், கவனித்து கேட்டுக்கோங்க. ஸோ இதில் மிஸ் ஆச்சு அப்படின்னா எந்த பேர் வரலாம் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன், பார்த்துக்கோங்க நண்பா. போர்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு 4 9, பி போர்டு 4 9, சி போர்டு 1 6 அப்படின்னு நான் எடுத்திருக்கேன். எல்லாமே நம்ம ஒரு நம்பர் எடுத்துகிட்டு அதுக்கு பவர் நம்பர் வச்சு தான் கொடுப்போம், அதுதான் கொடுத்துருக்கோம். ஏ போர்டில் 9க்கு பவர் 4, பி போர்ட்லேயும் 4க்கு பவர் 9, சி போர்டு 1க்கு பவர் 6 அப்படின்னு நான் எடுத்திருக்கேன். பாருங்கள் உங்கள் கணிப்பில் எந்த நம்பர் எப்படி வருது அப்படின்னு. பெஸ்ட் ஏபிபிசிஏசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 41, 46, 91, 96 பேர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நாம் டபுள்ஸு அப்படின்னு சொன்னோம். நம்ம A board B board C இதில் பார்த்தீங்கன்னா டபுள்ஸ் வர மாதிரி இருந்ததுன்னா 99, 44, அதில் அப்படியே பவரில் 49, 94, இதுதான் டபுள்ஸு. ஸோ நம்ம கொடுத்த நம்பருங்களே எதுவுமே வரல அப்படின்னா டபுள்ஸில் வர மாதிரி இருந்துச்சுன்னா 33, 38, 83, 88 இந்த பேர் வரலாம். இதில் தான் நாளைக்கு கணிப்பிலே நமக்கு வரணும் ரிசல்ட்டு. அது பொறுத்திருந்தால் பார்க்கணும். ஏன்னா நாமளும் ஒரு கணிப்பு தான், கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது. ஸோ பாருங்கள் நண்பா, நம்மளுடைய கணிப்பில் எந்த நம்பர் எப்படி வந்திருக்குன்னு பார்த்துட்டு கம்மியாக ப்ளே பண்ணி வெற்றி பெற பாருங்கள். நான் பெஸ்ட் ஏபிபிசிஎஸ்சியில் 41, 46, 91, 96 எடுத்திருக்கேன். பெஸ்ட்டு 3 டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா நான் எப்படி கொடுத்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஒரு 4 நம்பர் தான் நம்ம சூஸ் பண்ணுவோம். அதில் பார்த்தீங்கன்னா 991, 946, 496, 441 அப்படின்னு நான் ஒரு 4 நம்பர் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் நம்ம கொடுத்துக்கிற கணிப்பு நம்பர் எந்த நம்பர் எப்படி மேட்ச் ஆகுது அப்படின்னு பாருங்கள். இதில் உங்களுடைய கணிப்பில் எந்த நம்பர் வந்தாலும் சரி அதை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களுக்கு கம்மியான நம்பரில் வெற்றி பெறத்துக்காக என்னுடைய கெஸ்ஸிங்கில் வர நம்பரை நான் கொடுத்துருக்கேன். உங்கள் கணிப்பிலையும் இம்பார்ட்டன்ஸ்னால் இருந்தால் மட்டும் ட்ரை பண்ணுங்கள், இல்லை அப்படின்னா விட்டுருங்க நண்பா. இது ஒரு கணிப்பு வீடியோவாக மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் வீடியோவாக பார்க்காதீங்க. இது முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா ஒரு கேரளா மாநிலத்திற்கான கருத்து கணிப்பாக மட்டும்தான் நம்ம பதிவிடுறோம், வேறு எந்த ஒரு மாநிலத்திற்கும் அல்ல. ஸோ பார்த்துட்டு கம்மியாக ப்ளே பண்ணி வெற்றி பெற பாருங்கள். நமக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம் அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம எந்த அளவுக்கு எப்படி கணிப்பு கொடுப்போம் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ நம்ம கம்மியான நம்பரில் வெற்றி எண்களை கொடுத்துட்ருக்கோம், அதுலேயும் தொடர்ந்து வெற்றி எண்களை கொடுக்கணும் அப்படின்னு தான் முயற்சிச்சுட்ருக்கோம். ஸோ நாளைக்கு ஒரு நல்ல வெற்றி வரணும் அப்படிங்கிற மாதிரி நான் எடுத்திருக்கேன். அதை பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய கணிப்பிலையும் நம்ம கொடுத்துக்கிற கணிப்பு நம்பர் எப்படி வருதுன்னு பார்த்துட்டு கம்மியாக ப்ளே பண்ணி வெற்றி பெற பாருங்கள் நண்பா. கம்மியாக ப்ளே பண்ணி வெற்றி பெற தான் புத்திசாலித்தனம். நாளை வெற்றியுடன் சந்திப்போம்.